ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மன்மோகன் சிங் இளங்கோவனுக்கு சட்டசபையில் இரங்கல். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று கூடியது. கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக கவர்னர் ரவி வந்தார். தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் பாடப்பட்டது. ஆனால் தேசிய கீதம் பாடப்படவில்லை. இதனால் மூன்று நிமிடங்களிலேயே தனது உரையை வாசிக்காமல் சபையை விட்டு கவர்னர் வெளியேறினார். அச்சிடப்பட்ட கவர்னர் உரையில் இடம்பெற்ற வாசகங்களை சபாநாயகர் அப்பாவு படித்தார். அவர் படித்ததை மட்டும் சபை குறிப்பில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை அவை முன்னவர் துரைமுருகன் கொண்டு வந்தார். இந்த தீர்மானம் குரல் ஓட்டெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இன்று இரண்டாவது நாளாக சட்டசபை கூடியதும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், காங்கிரஸ் எம்எல்ஏ இளங்கோவன், முன்னாள் எம்எல்ஏ தமிழ்மொழி ராஜதத்தன் ஆகியோர் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. சபாநாயகர் அப்பாவு இரங்கல் தீர்மானம் வாசித்தார். இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் சட்டசபை நாள் முழுதும் ஒத்திவைக்கப்பட்டது.
கவர்னரை கண்டித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். கவர்னர் ரவி சட்டசபையிலிருந்து நேற்று வெளியேறினார். கவர்னரையும் அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கூட்டணியை கண்டித்தும் திமுக சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சைதாப்பேட்டையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக எம்பி கனிமொழி, அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டிலிருந்து எத்தனையோ பேர் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி, எங்கள் தந்தை பெரியார் உள்பட போராடி இந்த நாட்டிற்காக சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். ஆனா நீங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளில ஓடி வந்தவங்க. உங்களுக்கும் இந்த நாட்டுடைய உரிமைகளுக்கும் சுதந்திரத்திற்கும் தேசிய கீதத்திற்கும் என்ன சம்பந்தம்? அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
காஞ்சிபுரம், தருமபுரி, தஞ்சாவூர், தென்காசி உட்பட பல்வேறு இடங்களில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் கவர்னர் ரவிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.
மீண்டும் எமர்ஜென்சியா? திமுக அரசுக்கு வானதி கேள்வி. கவர்னரை அச்சுறுத்தி அவருடைய செயல்பாடுகளிலிருந்து பின்வாங்கி வைக்க வேண்டுமென மறைமுகமாக திமுக அரசு அழுத்தம் கொடுப்பதாக கோவை பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினார்.
கருத்து சுதந்திரம் அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கான மரியாதை என்பதிலெல்லாம் எந்த நம்பிக்கையும் இல்லாத திமுக அரசு இப்படித்தான் நடந்து கொள்ளும். இங்கு அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் கூட, அது கூட்டணி கட்சிகளாக இருந்தால் கூட சமீப காலங்களில் அனுமதி மறுக்கப்படுகிறது. சட்டப்பேரவைக்குள்ளாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் அல்லது அவர்கள் காட்டுகின்ற எதிர்ப்பை கூட லைவ கட் பண்றாங்க, மீடியாக்கள் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எமர்ஜென்சி காலத்திற்கு திரும்பவும் திமுக அரசு தமிழக மக்களை எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அதனால இந்த போஸ்டர், ஆர்ப்பாட்டம் இவையெல்லாம் கவர்னருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அல்ல. இவர்கள் தேசிய கீதத்தை அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடக்கின்ற போராட்டமாகத்தான் தமிழக மக்கள் பார்ப்பார்கள். கவர்னர் வருகை புரிகின்ற பொழுதும் அவர் நிகழ்ச்சி முடிந்து செல்கின்ற போதும் தேசிய கீதம் இசைக்கப்படுவது என்பது மரபு. அதனால் அந்த தேசிய கீதம் இங்கு இசைக்கப்பட வேண்டும் என கவர்னர் கேட்கிறார். இதை ஏன் மறுக்க வேண்டும்? தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு கவர்னர் சொல்லல, அதையும் பாடுவோம், அதுவும் எல்லாத்துக்கும் சொந்தம். ஆனா தேசிய கீதத்தை பாடுறதுல இவங்களுக்கு ஏன் இவ்வளவு தூரம் எரிச்சல் வருது அப்படின்னு தெரியல. ரெண்டாவது, மரபு அப்படின்னு சொன்னா கூட தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கறது கூட முதல் முதலில் திமுக அரசு வந்த போது கூட இங்க கொண்டு வரல. அதற்கு பின்பாக பின்னால நாட்கள்ல தான் தமிழ்தாய் வாழ்த்தும் இங்க வந்து இசைக்கப்படுகிறது. பெருமை கொள்கிறோம், தமிழ்தாய் வாழ்த்தையும் பாடணும், தேசிய கீதத்தையும் பாடணும், இதுதான் நாங்கள் எதிர்பார்ப்பது. ஆனால் கவர்னர் அவமானப்படுத்தணும், கவர்னர் சொன்னா நாம ஏன் கேட்கணும் அப்படின்னு நினைக்கின்ற திமுக அரசு இந்த பிரச்சனையை பெரிதாக்குகிறது. இரண்டாவது, இன்று அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், பல்வேறு இடங்களில் சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்குள்ளா இருக்கக்கூடிய சூழல், இந்த அரசு இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்குகின்ற அரசாக இருப்பது, இவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி பேசுவதற்காக சட்டப்பேரவையில் அந்த கவனத்தை எல்லாம் மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இவர்கள் கவர்னருடன் ஒரு மோதல் போக்கை அதை கையாண்டு அதை மட்டுமே மக்களை பேச வைக்கிறார்கள். உண்மையான மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக வேண்டுமென்றே திமுக அரசு இந்த பேரவையினுடைய நிகழ்ச்சிகளை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு மக்கள் கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காக செய்கின்ற முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
டெல்லி சட்டசபை தேர்தல் எப்போது? மதியம் வெளியாகிறது அறிவிப்பு. டெல்லி சட்டசபையின் பதவிக்காலம் பிப்ரவரி மாதத்துடன் நிறைவடைகிறது. கடந்த தேர்தலில் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் ஆம் ஆத்மி அறுபத்தி இரண்டு இடங்களையும் பாஜக எட்டு இடங்களையும் கைப்பற்றின. ஆம் ஆத்மி கட்சி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டசபை தேர்தலுக்காக ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தயாராகி வருகின்றன. தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்னரே ஆம் ஆத்மி, பாஜக கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்துவிட்டன. அனைத்து கட்சிகளும் போட்டி போட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த சூழலில் டெல்லி சட்டசபை தேர்தல் தேதியை இன்று மதியம் தேர்தல் ஆணையம் அறிவிக்க உள்ளது. டெல்லி விஞ்ஞான் பவனில் மதியம் இரண்டு மணிக்கு தேர்தல் ஆணையர்கள் செய்தியாளர்களை சந்திக்கின்றனர். அப்போது தேர்தல் தேதி தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ இளங்கோவன் காலமானதால் அந்த தொகுதியும் காலியாக உள்ளது.
டெல்லி சட்டசபை தேர்தல் அறிவிப்பின் போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளது.
பரவி வரும் ஹெச் எம் பி வி தொற்று மத்திய அரசு அறிவுறுத்தல். சீனாவில் ஹெச் எம் பி வி எனப்படும் ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ் பரவல் சமீபத்தில் அதிகரித்தது. நுரையீரலை தாக்கி சுவாசக் கோளாறை ஏற்படுத்தும் இந்த வகை தொற்று குழந்தைகள் மற்றும் முதியோரை எளிதில் தாக்குகிறது. தமிழகத்தில் சென்னை மற்றும் சேலம், கர்நாடகாவின் பெங்களூரு, குஜராத்தின் ஆமதாபாத், மகாராஷ்டிராவின் நாக்பூர் நகரங்களில் ஏழு குழந்தைகளுக்கு ஹெச் எம் பி வி தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படி மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவுரை வழங்கியுள்ளது. அதன்படி இருமல், காய்ச்சல் மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை H M P V virus பாதிப்புக்கு அறிகுறிகளாகும். சுவாச பிரச்சினையை ஏற்படுத்தும் பிற வைரசுகள் போன்றதுதான். தொற்று பரவலை நினைத்து மக்கள் கவலையடைய வேண்டாம். இரண்டாயிரத்து ஒன்று முதல் உலகம் முழுவதும் உள்ள தொற்று என்பதால் மக்கள் அச்சமடைய வேண்டியதில்லை. சோப்பு கொண்டு அடிக்கடி கைகளை கழுவ மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். அபரிமிதமான விதத்தில் ஹெச் எம் பி வி தொற்று அதிகரிக்கவில்லை. தொற்று பரவலை தடுக்க சுகாதாரத்துறை தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெங்களூரு, ஆமதாபாத் மற்றும் சென்னையில் ஹெச் எம் பி வி தொற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினர் வெளிநாட்டு பயணம் ஏதும் மேற்கொள்ளவில்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
திபெத்தில் பயங்கர நிலநடுக்கம், கொத்து கொத்தா புதைந்த மக்கள், இந்தியாவே அதிர்ந்த பின்னணி. திபெத்தில் இன்று காலை ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் இந்தியா, நேபாளம், பூட்டான் வரை பூமியை அதிர செய்தது. சரியாக நேபாளம் எல்லையையொட்டிய திபெத் பகுதியில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஒரு மணி நேரத்திற்குள் அடுத்தடுத்து ஆறு முறை நிலநடுக்கம் வந்தது. இதில் ஐந்து நிலநடுக்கம் மூன்று முதல் நான்கு ரிக்டரில் பதிவானது. ஆனால் காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்று என்ற அளவில் பதிவானது. இதனால் திபெத்தில் வீடுகள் குலுங்கி சரிந்து விழுந்தன. மக்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். ஏராளமான மக்கள் இடிபாடுகளில் சிக்கி மரணமடைந்தனர். பலர் காயமடைந்தனர். ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்ததாகவும் அறுபத்தி எட்டு பேர் காயமடைந்ததாகவும் முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இறப்பு காயம் விகிதம் இன்னும் உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ஏழு புள்ளி ஒன்று ரிக்டரில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்தான் இந்தியா, நேபாளம், பூட்டானையும் உலுக்கியது. இந்தியாவை பொறுத்தவரை டெல்லி, பீகார், மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் நில அதிர்வு உணரப்பட்டது. வீடுகள் குலுங்கியதாலும் பொருட்கள் அதிர்ந்ததாலும் மக்கள் பீதியடைந்தனர். நிலநடுக்கம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர வைத்தன.
நெரிசலில் சிக்கிய சிறுவனை நேரில் சந்தித்த அல்லு அர்ஜுன். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் சந்தியா தியேட்டரில் டிசம்பர் நான்காம் தேதி புஷ்பா டூ திரைப்படத்தின் சிறப்பு காட்சி வெளியானது. நடிகர் அல்லு அர்ஜுனும் ரசிகர்களுடன் சேர்ந்து படம் பார்க்க தியேட்டருக்கு வந்திருந்தார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்பவர் இறந்தார். அவரது மகன் ஸ்ரீதேஜ் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த வழக்கில் ஏற்கனவே அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இதற்கிடையே ஸ்ரீதேஜை மருத்துவமனையில் சென்று பார்க்க அனுமதிக்க வேண்டுமென போலீசாரிடம் நடிகர் அல்லு அர்ஜுன் அனுமதி கேட்டார்.
போலீசாருக்கும் மருத்துவமனைக்கும் முன்கூட்டியே தகவல் தெரிவிக்க வேண்டும். அங்கு வேறு ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்தால் அதற்கு நீங்களே பொறுப்பேற்க வேண்டும் என நிபந்தனையுடன் போலீசார் நோட்டீஸ் வழங்கினர். இந்நிலையில் கிம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சிறுவன் ஸ்ரீதேஜை நடிகர் அல்லு அர்ஜுன் நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரித்தார். டாக்டர்களிடம் சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார். ஸ்ரீதேஜ் தந்தை பாஸ்கரிடம் அவரது மனைவி ரேவதி இறந்ததற்கு இரங்கலை தெரிவித்தார். அவரது குடும்பத்தினருக்கு எப்போதும் துணையாக இருப்பதாக உறுதியளித்தார். அவருடன் திரைப்பட தயாரிப்பாளரும் தெலுங்கானா மாநில திரைப்பட வளர்ச்சிக் கழக தலைவர் தில் ராஜாவும் உடன் இருந்தார். திருப்பதி கோயிலில் ஆழ்வார் திருமஞ்சனம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை ஒட்டி கோயிலை தூய்மைப்படுத்தும் பணியான ஆழ்வார் திருமஞ்சனம் இன்று நடைபெற்றது. மூலவர் பட்டு வஸ்திரம் கொண்டு மறைக்கப்பட்டது. ஆனந்த நிலையம், கொடிமரம், யோக நரசிம்ம சுவாமி, வகுலமாத பாஷ்யகாரல சன்னதிகள், சம்பங்கி மண்டபம், ரங்கநாதர் மண்டபம், மகாதுவாரம் உள்ளிட்ட அனைத்து இடங்களும் தூய்மைப்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. பச்சை கற்பூரம், திருச்சூரணம், மஞ்சள், கிச்சலி கிழங்கு உட்பட பல்வேறு மூலிகை பொருட்கள் கொண்ட கலவையை கோயில் முழுவதும் பூசப்பட்டது. விஐபி தரிசனம் ரத்து செய்யப்பட்டது. காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை தரிசனத்திற்கான அனுமதி நிறுத்தப்பட்டது.